Hello friends, welcome back Spain news channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நவக்கிரகங்கள்லேயே ரொம்ப முக்கியமான கிரகமாக கருதப்படுவது குரு பகவான் தான். குரு பகவானை போல கொடுக்கவும் முடியாது, குரு பகவானை போல கெடுக்கவும் முடியாது. குரு பகவானுடைய அமைப்பு மட்டும் இல்லாமல் குரு பகவானுடைய பார்வை பலனும் ரொம்ப முக்கியம். குரு பார்த்தால் கோடி நன்மை என்ற ஒரு பழமொழிக்கேற்ப குரு பார்வை ஒவ்வொரு ராசிக்குமே ரொம்ப முக்கியம். அந்த வகையில் அடுத்த ஒரு வருடத்துக்கு குரு பயிற்சியினால இந்த மாதிரியான பலன்கள் தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கிடைக்கும் என்று சில முக்கியமான தாள்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட தாள்களை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அடுத்த ஒரு வருடம் என்ன நடக்கும் அப்படிங்கிற தாள்களை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதன்படி இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு இந்த குரு பயிற்சியில் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத அடுத்த ஒரு வருடத்துக்கு தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஒரு வருடத்துக்கான பலன்களை தான் இப்போ இந்த வீடியோவில் முழுமையாக கன்னி ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்குங்க. கன்னிராசி உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதம், அஸ்தம் சித்திரம் ஒன்று ரெண்டு பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த குரு பயிற்சி கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த கன்னிராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதன ராசிநாதனாக கொண்ட கன்னிராசி அன்பர்கள் நீங்கள் புத்தி கூர்மை கொண்டவர்களாக இருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்லிடுறேன். முதல்ல கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அஷ்டம ஆயுள் ஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறி வந்திருக்கிறாரு குரு. அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிஸ்தானம், தைரியஸ்தானம், பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானம் இந்த மூணு ஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. ஸோ கிரகநிலைகள் இந்த மாதிரி தான் இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு குரு பயிற்சி எப்போ நடந்தது அப்படிங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. நிகழ்ந்த மங்களகரமான சுவாதி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயண வசந்த ரிது சித்திர மாதம் பதினெட்டாம் நாள். இதற்கு சரியான ஆங்கில தேதி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அந்த தினத்தில் கிருஷ்ணபட்ச அஷ்டமி, புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் சுமநாம யோகமும் பாவ காரணமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினமாக இருந்தது. அப்போ உதயநிதி நாளிகை இருபத்தி எட்டு இருபத்தி ரெண்டுக்கு, அதாவது மாலை ஐந்து ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், துலா லக்னத்தில் இருந்த குரு பகவான் மேசராசிலேருந்து ரிஷப ராசிக்கு மாறினார். அப்படி மாறும்போது தான் கன்னிராசிக்காரங்க உங்களுக்கு இந்த மாதிரியான குருவுடைய அமைப்பு வந்து அமைஞ்சது. குரு பார்வையும் உங்களுக்கு கிடைச்சது. இப்படி கிடைச்ச உங்களுக்கான இதில் தான் கன்னிராசிக்காரங்க குரு பயிற்சி பலன்கள் என்ன பெறுவீங்கிறத ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் விலாவரியாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. குரு பகவானால் உங்களுடைய வாக்குவன்மையில் பிரச்சனைகள் வரலாம். வாக்குவன்மையை குறைக்க வேண்டியது அவசியம். மற்றபடி உங்களுடைய ஆன்மீக சிந்தனைகள் மெருகு கேறும். அந்த மெருகு கேறக்கூடிய ஆன்மீக சிந்தனைகள் உங்களுக்கு நல்ல வழியை காட்டும். புதிய ஆலயங்களை தேடி சென்று வழிபடுவீங்க, அது ரொம்ப நல்லது. குடும்பத்தோட வளர்ச்சி உங்களுடைய பங்களிப்பு பெருகும். அது பெருகும்போது அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. உற்றார் உறவினர்கள் நண்பர்களை அனுசரித்து நடந்து கொள்ளுங்க, இல்லைனா உங்களுக்கு பாதிப்பு. அதே நேரம் எவரிடமும் அனாவசியமான பேச்சு வேண்டாம், அது உங்களுக்கு மேலும் கஷ்டத்தை தான் கொடுக்கும். மற்றவர்களுடைய பேச்சுகளையும் நடவடிக்கைகளையும் கூர்ந்து கவனித்து அதற்கேற்ப உங்களுடைய செயல்பாடுகளை வகுத்து கொள்ளுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. புது புது ஆராய்ச்சிகளில் ஈடுபடும் போது வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். திடீரென தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய நிலைமை உங்களுக்கு உருவாகும். உடல் ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் ஏற்படாது. யோகா, பிராணமயம் போன்றவற்றை செய்து உடல் நலத்தையும் மனவளத்தையும் பெருக்கிக் கொள்ளுங்க இந்த குரு பயிற்சியில், அதுதான் ரொம்ப முக்கியம். அப்புறம் செய்தொழிலில் படிப்படியான வளர்ச்சி ஏற்பட்டு பொருளாதார நிலை உங்களுக்கு உயரும். போட்டியாளர்கள் பின்வாங்கிடுவாங்க. அரசு வகையில் சில சலுகைகள் தேடி வரும். மனதில் ஏற்பட்ட இனம் புரியாத வேதனைகளும் பயங்களும் முற்றிலும் நீங்கிவிடும். உங்களுக்கு கீழே பணிபுரியவர்களை குறைகளை கண்டறிந்து தெய்வ ஜட்சணையின்றி திருத்துவதற்கு முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய செயல்களுக்கு நண்பர்கள் கூட்டாளிகளுடன் இதனால் வரவேற்பு கிடைக்கும். பெரியோரை தேடி சென்று அவர்களுடைய ஆசிகள் பெறுங்க. அது நேர்வழியில் செயல்பட்டு வெற்றி பெற செய்யும். எதிர்பாராத அளவுக்கு வருமானம் கிடைக்கும். உங்களுடைய முடிவுகளை பயமின்றி செயல்படுத்தணும், அது ரொம்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முக்கியம். அப்புறம் குடும்பத்தினரை அனுசரித்து நடந்து கொள்ளணும். போட்டியாளர்கள் உங்களை ஏமாற்ற முடியாது. உங்கள் நெடுநாளைய ஆசை ஒன்று இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். உங்களுடைய தெளிந்த சிந்தனைகளால் பிறருக்கு தகுந்த அறிவுரைகளை வழங்க முடியும். உங்களை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை அளிக்க முடியும். வெளிநாடு வீசா குறித்த சந்தேகத்தில் இருந்தவர்களுக்கு ஆச்சரியப்படக்கூடிய வகையில் வீசா இந்த டைம் கிடைத்துவிடும். காணாமல் போயிருந்த பொருட்கள் மீண்டும் கைக்கு வந்து சேரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் புத்திர பாக்கியம் கிடைக்கும். இப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த காலகட்டம் உங்களுக்கு பாசிட்டிவாக அமையும். உத்தியோகத்தில் உங்களுக்கு இந்த குரு பயிற்சி காரணத்தினால் ஓரளவுக்கு முன்னேற்றம் காண்பீங்க. மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். சக ஊழியர்கள் தக்க சமயத்தில் உதவுவாங்க. அதே நேரம் வேலை பளு அதிகரிக்கும். எனவே பொறுப்போடு நிதானத்தோடு நடந்து கொள்ளுங்க. அலுவலக ரீதியான பயணங்கள் செல்ல நேரிடும். ஸோ அந்த மாதிரி பயணங்கள் செல்ல நேரிடும் போது உடைமைகளை பாதுகாப்பாக பார்த்துக்கோங்க.
ஸோ அப்புறம் வியாபாரக்காரர்களுக்கு தொடர்ச்சியான லாபம் கிடைக்கும். அதிக முதலீடு செய்யாமல் வியாபாரத்தை பெருக்க முயற்சி பண்ணிங்கன்னா பெருக்க முடியும். போட்டிகளை சாதுரியத்தோடு சமாளிக்க முடியும். உபரி வருமானத்தை எதிர்காலத்திற்காக சேமித்து வைத்தீங்கன்னா கண்டிப்பாக முடியும். கணக்கு வழக்குகளை சரியாக வைத்து கொண்டு அரசாங்கத்திடம் சமர்ப்பிக்கணும். உங்களுக்கு கீழ் பணிபுரியவர்களுக்கு தேவையான பயிற்சிகளை வழங்கணும். அப்போ தான் உங்களுடைய வியாபாரத்தை நல்லா பார்த்து பெருக்கிக்க முடியும். ஸோ வியாபாரம் செய்கிறவங்க கொஞ்சம் நுணுக்கங்களோடு இந்த குரு பயிற்சியில் இருக்கணும். அப்புறம் அரசியல்வாதிகளுக்கு மேலிடத்துடைய பாராட்டுக்கள் பெற முடியும். கட்சி தொண்டர்களுடைய ஆதரவு நன்றாக இருக்கும். எவரையும் பகைத்து கொள்ளாமல் உங்கள் செயல்களை செய்து நற்பெயர் வாங்கணும். உங்கள் பேச்சுக்கு மதிப்பு உயரும். பேசுங்க. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் இந்த குரு பயிற்சியில் குவிய தொடங்கும். எனவே வாய்ப்புகளை நன்கு ஆராய்ந்து தேர்வு செய்வது உங்கள் கையில் தான் இருக்குது. சக கலைஞர்களுடைய உதவிகளும் பாராட்டுகளும் பெறுவீங்க. இதனால் எதிர்பார்த்த வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்த்தது கார் இந்த மாதிரியெல்லாம் உங்களால் வாங்க முடியும். அப்புறம் பெண்மணிகளுக்கு கூட எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். திருமண தடைப்பட்டவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்கும். உத்தியோகம் கிடைக்கும். புனித பயணங்களை மேற்கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்தில் முன்னேற்றம் ஏற்படும். முக்கிய பிரச்சனைகளில் மௌனம் சாதித்தீங்கன்னா பிரச்சனைகள் பெரிதாகாமல் பார்த்து கொள்ளலாம். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் மாணவ மாணவிகள் படிப்பில் அலட்சியம் காட்டாமல் திட்டமிட்டபடி படித்தீங்கன்னா நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். மற்றபடி உங்கள் படிப்புக்கு அரசாங்கத்திடமிருந்து எதிர்பார்த்த மானியங்கள் கிடைக்கும். முயற்சி பண்ணுங்க. ஸோ மாணவ மாணவிகளுக்கு கூட இந்த குரு பயிற்சி பாசிட்டிவாக இருக்கும். ஸோ இதில் நட்சத்திர வாரியாகவும் சில விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு கன்னிராசி உத்தர ரெண்டு மூணு நான்கு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு பயிற்சி தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை உங்களுக்கு மாறும். விற்பனை அதிகரிக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் வேகம் காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நீங்கள் புத்தி சாதித்தால் வேலைகளை திறமையாக செய்து முடித்து பாராட்டு பெறுவீங்க. பதவி உயர்வு கிடைக்கலாம். குடும்பத்தில் நிம்மதி காணப்படும். விருந்து நிகழ்ச்சியில் குடும்பத்தினருடன் கலந்து கொண்டீங்கன்னா மகிழ்ச்சி அடைய முடியும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். குழந்தைகளுடைய செயல்களால் பெருமை அடைவீங்க. உங்களை நாடி வருபவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வீங்க. ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு பயிற்சி இப்படி இருக்கும். அதே அஸ்தத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் திடீர் செலவு உண்டாகும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு காட்டுவது உங்களுக்கு மன நிம்மதியை ஏற்படுத்தி தரும். பகிரத பிரயாத்தனம் செய்வதன் மூலமாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சிறிது முயற்சி செய்வதன் மூலம் சிறந்த வாய்ப்பு கைகூடும். மேலும் உங்கள் கௌரவம் அதிகரிக்கும். புதிய திட்டங்களை செயல்படுத்தி கொள்ள சிறப்பான சந்தர்ப்பம் அமையும். சௌகரிய வியாபாரிகளோடு ஒத்து போவீங்க. அதாவது உங்களுக்கு சௌகரியமான வியாபாரிகளோடு ஒத்து போவீங்க.
பெரிய கடன்கள்லேருந்து விடுபட வழி கிடைக்கும். உற்பத்தி சார்ந்த தொழில் துறையில் இருக்கிறவங்களுக்கு தொய்வின்றி தொழில் நடைபெறும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு பயிற்சி இப்படி இருக்கும். அடுத்து சித்திரை ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் வீட்டை விட்டு வெளியே தங்க நேரிடலாம். பதவிகள் முன்னேற்றம் உண்டாகக்கூடிய காலமாக இருக்கும். கடின உழைப்பும் புத்தி சாதுரியமும் உங்களுக்கு நல்ல பதவி முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். நஷ்டம் உண்டாக வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்கள் சமயோகித புத்தி கூர்மையால் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். அப்போ தான் திடீரென வரக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து விடுபடுவீங்க. சக ஊழியர்களோடு கவனமாக பழகிறது நல்லது. ஆனாலும் பண சம்பந்தமான விஷயங்களை கவனத்தோடு செயல்படுவது நன்மை தரும். எந்த ஒரு வேலையும் மிக பொறுமையாகவும் பொறுப்போடு செய்து முடிக்கிறது அவசியம். எல்லா காரியங்களும் அனுகூலமாக நடந்து முடியும். முக்கிய நபர்களுடைய உதவியும் கிடைக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு பயிற்சி இப்படி தாங்க இருக்கும். ஸோ இந்த குரு பயிற்சியில் கன்னிராசிக்காரங்க நீங்கள் என்ன மாதிரியான பலன்கள்லாம் பெறுவீங்களோ அதை எல்லாத்தையுமே இப்போ இந்த வீடியோவில் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் உங்களோட ராசிக்கு எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, இந்த பலன்களுக்கேற்ப இந்த குரு பயிற்சியில் நடந்துக்க பாருங்கள். இந்த குரு பயிற்சி பலன்களை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கன்னி ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு இந்த குரு பயிற்சியில் என்ன நடக்கும் அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சு உங்களை போல் அவங்களும் இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும் அடுத்த ஒரு வருடத்துக்கு. ஸோ இந்த மாதிரியான புதிய அப்டேட்டான தகவல்களை நம்ம சேனலை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.